மக்கள் போற்று மாமன்னு மா மண்ணு மா மண்ணு.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஏய் பாத்தியாடா, நம்மளுடைய மன்னர் வந்துட்டாரு.
ஓ ஏ ஆமாடா.
மொத்த மன்னர் கட்டு நானும் மக்களை போட்டு ஏப்பா எத்தனை பேர் கும்பலா சேர்த்துருப்பா என்ன
மாலை அப்படிதான் போட்டுக்குது உனக்கு.
கமரி எப்படி போகணும்? மாலை மூஞ்சி மாதிரி எப்படி அதுக்கு மாலை போறனா சாவுக்கு போடுற மாதிரி போறான்.
சேர்த்துற மாதிரி தான் போட்டுக்குது மாலை.
ஏய் எவ்வளோ பார்த்து மாலையா எட்டாவது ஆயிடுச்சு உனக்கு ஆயிடுச்சு.
ஏ ஐ காசுடா.
அறிவு, எனக்கு முன்பாக வரக்கூடிய மணி.
சொல்லாச்சுமா. ஆமா.
சரி, மாலையோட வந்திய எனக்கு தான் போடணும்னு பார்த்தேன்.
ஏ ஏ
நீங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி போட்டுக்கிறீங்களே, என்ன விஷயம்?
எதுமா தப்பா நினைக்காத. மாலைலாம் உனக்கு எடுத்துன்னு வந்தேன்.
சரிடா,
மாலையில இப்ப குண்டு வைக்கிறாங்க, குண்டு வைக்கிறாங்க, மேல வைக்கிறது கிடையாது, அடியில தான் வைக்கிறாங்க.
மாலையில அப்படியடா அடியில எங்க இருக்குது அடி?
ஆமா. ஏ அடியில
சாப்பிட்றான் சாப்பிட்றான்.
அடி எங்க இருக்குது?
ஏ மாலையில குண்டு.
அப்படி சொல்லியா?
ஆமா.
சரி ஆகட்டும், என்ன காலதாமதம்?
எஜமா 8 மணிக்கெல்லாம் ஊரில் வந்து நானு.
8 மணிக்கெல்லாம் ஊருக்குள்ள வந்துட்டேன்.
ஆமா. யார் யாரே கேள்வி ஒருத்தர் கூட பதில் சொல்ல
Hello, silence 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 silence
நீ கேட்ட கேள்விக்கு
சொல்ல.
silence. மா சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏன்னா நீ கேட்ட கேள்விக்கு இந்த ஊர்ல பதில் சொல்லியா?
மா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா தான் அவன் சின்ன பையன். நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா தான் அவன் என்ன பேசுறது கொஞ்சம்.
எஜமா 8 மணிக்கெல்லாம்
ஏய், இந்த மைக் பிடிச்சிக்கோ.
அம்மா ஜோபசாகுதியா மைக்கடா மைக்க.
என்னடா பேசிட்டு போறது?
சரி இருக்கட்டும், என்ன காலதாமதம்?
ஏ எஜமா 8 மணிக்கெல்லாம் ஊரில் வந்துட்டேன் நானு.
8 மணிக்கு ஊருக்கு வந்துட்டியா?
யார் யாரே கேட்குற ஒருத்தர் கூட பதில் தெரியல.
என்னது, யாராரே கேட்கிற யாரும் பதில் சொல்லியா?
ஆமா.
சரி, அப்படி என்ன கேட்க,
ஆனாலும் உன்னை கேட்டு போலதான் ஓடாந்த.
என்ன கேட்கலான்னு வந்திருக்கியா?
ஆமா.
சரி, என்ன கேட்க போற?
ஆண்டவா எலிக்கு எதுக்கு வேலை பச்சா?
ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழ படைச்சானா? ஏண்டா இந்த கேள்விகளை அந்த ஊர்ல யாரும் பதில் சொல்லல?
யாரும் சொல்ல, எல்லாருமே கேட்ட ஒருத்தரும் சொல்ல.
டேய், பார்த்தால் அனைவரும் படித்த மாணவர் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா நீ கேட்ட கேள்வி பதில் சொல்லல.
ஆமா.
சரி ஆகட்டும், அப்படி என்ன கேள்வி கேட்ட?
ஒண்ணு ஓடி போக பாருங்க.
நிஜமா ஆண்டவா எலிக்கு எதுக்கு வேலை பச்சா?
ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழ படைச்சான்? இந்த கேள்வி நீ கேட்டிருக்க.
ஆமா.
இந்த ஊர்ல அதுக்கு யாருமே பதில் சொல்லல.
யாரும் சொல்ல.
அதனால என்ன கேட்க வந்திருக்க.
அதனால உன்னை கேட்டு போலாதான் உடனே.
சரி, இப்ப இதற்கு கேள்விக்கு நான் சொல்றேன் பதில். ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழப்படுறதுன்னு கேட்டிருக்க. இதுக்கு என்ன பதில் தெரியுமா?
என்ன பதில?
ஏ அறிவு, 4 கால் ஒரு வால் உள்ள ஜீவன் ஐந்தறி ஜீவன் என்பார்கள்.
ஓ ஆமா.
எலியும் ஒரு ஐந்தறி ஜீவன். அதற்கு 4 காலையும் ஒரு வாழை படைச்சிருக்காண்டா.
கூட அப்ப உனக்கு தெரியல கம்மீரு.
எனக்கு தெரியல, உனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியல? எனக்கு தெரியுமே.
சரி, நீ சொல்லு.
எலி சேர்த்து பஸ்னா வாழை பூச்சி அப்பால் போடுறதுக்கு.
ஆண்டவன் எலிக்கு எதுக்குடா வாழை படைச்சானா, அது செத்து போச்சுன்னா தூக்கி போறது படைச்சிருக்கான்.
ஆமா.
இதுதான் நீ உனக்கு பதில்.
ஆமா.
ஏய் வாங்க. சரி இருக்கட்டும், என்ன காலதாமதம்
ஏ எதுமா இந்த ஊர்ல 10,000 கடன் கொடுத்துக்கிறேன்.
யாரா
இந்த ஊர்ல?
10,000 கடன் கொடுத்துக்கிறேன்.
நீயா?
10,000மா?
ஏ உண்மைதான், சத்தியமா இந்த ஊர்ல தான்.
இந்த ஊர்லயா? சரி, இந்த ஊர்ல கடை கொடுத்திய, இது என்ன ஊரு?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
யாருக்கு தெரியும்?
ஏய் என்ன ஊர்ல தெரியல, ஆனா கடன் கொடுத்துருக்க.
எனக்கு தெரியாது. ஆமா.
இது என்ன ஊர் தெரியுமா?
எதுமா நீ சொல்லு.
நான் சொல்றேன்டா, கட்டி பூண்டிடா.
சரி சொல்லு. அம்மா ஜோக் வச்சாக்குதியா?
என்னதுப்பா?
என்னது?
பேரு.
சரி ஆகட்டும், இப்ப சொல்லு என்ன காலதாமதம்?
எதுமா அந்த வீட்டாண்ட போற கேட்கலான்ட்டு அவங்ககிட்ட ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களா?
கடன் கேட்க போனேன், கடன் கொடுத்து கடன் கேட்கலாம்னு போனா அங்க ரெண்டு பேரும் வந்து இருக்காங்க.
ஆமா. சின்ன பேரு நீ லூசு,
சின்னவன் பேரு நீ லூசு,
அடாங்க
பெரிய பேரு நான் லூசு.
பெரிய பேரு நான் லூசு.
ஆமா.
ஏய் இது என்னடா பேரு இது?
ஓ கலியுகத்துல பேர் அப்படித்தான் வச்சுக்கிறாங்க.
கலியுகத்துல பேர் இப்படிதான் வச்சிருக்காங்களா?
ஆமா.
சரி, அவங்க என்னடா வச்சுக்கிட்டோம், அப்புறம் என்ன தெரிய போனது?
எதுமா நான் போற கை பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டா.
நீ போக நேரத்தில் நீ லூசு வெளியே போயிட்டாரு.
ஆமா. வீட்டுல யாரு இருக்குது?
ஏண்டா மூதேவி, நீ லூசு வெளியே போயிட்டா வீட்டுல இருப்பது நான் லூசு.
அடா லூசு. அவன் சொன்னா லூசு உன.
ஏய் வடக ஏண்டா என்னவோ சொல்றான்னு பார்த்தா என் வாயாலேயே என்ன லூஸ் ஆக்கிட்டு பத்தியா நீ?
சொன்ன அவன் சொன்னாங்க. நீ ஒத்துக்கிறப்பா.
ரொம்ப கிடையாது. 10,000 கொடுத்தல நான் காலையில வீட்டாண்ட போறேன்.
ஆமாண்டா.
நான் போற கை பார்த்து நீ லூசி வெளியே போயிட்டா.
நீ போக நேரத்தில் நீ லூசு வெளியே போயிட்டாரு, வீட்டுக்கு போய் நான் டேய் அடுத்து
வீட்டுல யாரு இருக்குது? சரிம்மா எழுந்து பாக்குறேன். மருத்துவமே கனவுதான்.
ஏண்டா நீ கனவு என்கிட்ட சொல்லி வந்திருக்க, இதுக்காக நான் இவ்வளவு நேரம் ஊங்காட்டிருக்கேன்.
ஆமா. எப்படியா மட்டும் கண்மாட்டியா இருப்பேன்.
எப்படியா பட்டா? ஏய் சரி ஆகட்டும், நான் கேட்ட கேள்வி என்ன?
ஏ எஜமா ஒரு மீன் தட்டி ஒண்ணு வாங்குறேன்.
என்னடா காலதாமதம்?
யாரா
மீன் தொட்டி வாங்கியிருக்கியா?
ஆமா.
நீயா?
ஏ உண்மைதானே?
வாங்கியிருப்பேன்.
10 மீன் விட்டேன் அதுல. எஜமா 10 மீன் விட்டேன். ஒரு மீன் செத்து போச்சு.
10 மீன் வாங்கி விட்டா அதுல ஒண்ணு செத்து போச்சு.
மீன் எத்தனைக்குது?
ஏண்டா 10 மீன்ல ஒண்ணு செத்து போச்சுன்னா மீதி இருக்கிறது 9.
ஓ ஏ உன் பேர் இருக்காங்களே.
என்ன பார்த்தா உனக்கு 9 மேல தெரியுதா?
போடு போடு போடு.
ஏய்
அவன் சொன்ன அப்படின்னா
ஏய் வாடாங்க.
ஓ
ஏண்டா ஒரு மீன் தொட்டி வாங்கி 10 மீன் வாங்கி விட்டேன், அதுல ஒரு செத்து போச்சு, மீதி இருக்கிறது 9 தானே?
ஏ ஆமா.
9 தானப்பா?
அப்புறம் என் தம்பி அவனு 9 இருந்தான்.
யாரா?
எஜமா எல்லாரும் சொல்றாங்க, நான் ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன்.
என்னடா என்னன்னு என்னது?
9.
ஏய் உனக்கு ஏத்த நீ சொன்னிய அந்த நம்பர் உள்ள ஆளு உன் கண்ணுக்கு எதிரே இருக்குது.
ஆமா.
சத்தியமா நான் இதுக்கு தெரியவே இல்லைங்க.
போட
அவனை கண்டு வந்து தான் இருக்குதா?
ஏய் வாங்க.
எஜமா தெரியுமா தெரியாதா?
ஏய், ஒரு மீன் தொட்டி வாங்கி 10 மீன் வாங்கி விட்டேன்.
ஓ
அதில் ஒரு செத்து போச்சு.
ஆமா,
மீதி 9 மீனுக்கு நான் சொல்றேன், நீ என்ன சொல்ற?
நான் கூட அப்புறம் உனக்கு தெரியல கம்மிரு.
எனக்கு தெரிஞ்சது அவ்வளவு. நீ என்ன சொல்ல போற?
மீதி 10 மீன் இருக்கா?
ஏண்டா 10 மீன்ல ஒரு செத்து போச்சே, உனக்கு எப்படிடா 10 மீன் இருக்கும்?
ஓ சேத்து போன மீன் தொட்டி உள்ள தான் இருக்குது.
செத்து போன மீன் இது எனக்கு தெரியாதா?
உள்ள தான் இருக்குது.
ஏய் சரி ஆகட்டும்.
சொல்ல வேண்டியதானே?
இதுவரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல.
நிஜமா இந்த நாட்டு மன்னர் எந்த பொருளை சொன்னாலும் பக்கத்துல லூ போட்டு சொல்லணும்.
ஆமாண்டா, நீ எந்த பொருளை சொல்லினாலும் ஏய் உண்மையா சொல்றேன், எத்தனையோ கேள்வி கேட்டேன், நான் தவறா சொல்லியிருப்பேன்.
பக்கத்துல லூ போட்டு சொல்லணும். ஓ ஆமா,
ஆனா இந்த கேள்விக்கு சரியான பதில சொல்லி உன்னிடத்துல நான் தானே ஜெயிக்க போறேன்.
கண்டிப்பா உண்மைவா?
இப்ப கேள்ற, என்ன பந்தயம்?
நாம ஒரு பஞ்சு வச்சுப்போம். அப்படி ஜெயிக்கல வச்சுக்க, நீ மொண்டாட்டி எனக்கு குத்துடணும்.
இந்த பந்தயத்துல நான் ஜெயிக்கலன்னா என் பொண்டாட்டி உனக்கு குத்தணும்.
ஆமா,
சரி, அப்படி நான் ஜெயிச்சிட்டா
என் மொண்டாட்டி நீ தள்ளிப்ப. ஆமா, எந்த பொருள் சொன்னா பக்கத்துல லூ போட்டு சொல்லணும்.
சரி ஆகட்ட கேள்வி. எந்த பொருளை சொல்லினாலும் அது பார்த்தா லூ போட்டு சொல்லணும்.
ஆமா, கையில அது பக்கத்துல லூ போட்டா, அப்ப இது அது பக்கத்துல லூ போட்டா, அப்ப அது அது பக்கத்துல லூ போட்டா, அப்ப இது அது பக்கத்துல லூ போட்டா, அப்ப இது அவசரம் வரா.
இது சாட்டை, சாட்டைலு. இது பல்புடா, பல்புலு. அது மிருதங்கள், மிருதங்களு. இது ஸ்டேஜ், ஸ்டேஜிலு. டேய் டேய் டேய், என்ன பண்ற?
வசன
எங்க இருக்கு?
அது பக்கத்துல லூ போட்டா, அப்ப இரு.
இது பெட்டிடா, பெட்டிலு. டேய்
ஏய் ஏய்
டேய்
என்ன மாட்டி
டேய்,
டேய்
டேய்,
இது
ஏண்டா என்னதான் உங்ககிட்ட நான் தப்பா கேள்வி கேட்டிருந்தாலும் பதில் சொல்லியிருந்தாலும் ஒரு நாட்டுக்கு மன்னன் நானு, இது கூறு கூட எனக்கு தெரியாது.
ஆமா, இத பாத்துல லூ போட்டா.
இது பக்கத்துல போட்டா பூ.
போடு.
ஏண்டா எத்தனையோ பொருள் சொன்னேன், எல்லாத்துக்கும் லூ போட்டு நான் சொன்னேன் இல்லையா?
ஆமா,
ஒரு பூவை காட்டி இதை பார்த்து லூ போட சொல்றியே, அப்படி சொன்னா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன மரியாதை கேட்டுப்படும்.
அர்த்தங்கள் மாறி போடுமாடா.
எல்லாத்துக்கும் லூ போட்டு சொன்னல, இது கொஞ்சம் சேர்த்து சொல்லு.
ஆமாண்டா. ஏய், ஒரு நாட்டு மன்னன் இது பக்கத்துல லூ போட்டு என்னால சொல்ல முடியாது.
உன்னால சொல்ல முடியாது, நீ சொல்ற. அவன் சொல்ல மாட்டாளா? கண்டிப்பா நான் சொல்லுவேன்.
நீ சொல்லுவியா?
ஆமா, இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது.
சொல்றா. இதற்கு இன்னொரு பெயரா?
ஆமா, புஷ்பம்.
என்னடா பேருக்கு? புஷ்பம். ஏய், உன்னை நான் என்ன நினைச்சிட்டேன், அறிவில சிறந்தவனா நீ.
ஓ ஆமா, உள்ள வச்சுங்கிறேன். அறிவே உள்ள வச்சுக்கிறேன்.
என்னப்பா
யாகட்டா பூவுக்கு புஷ்பம் என்று பெயர் ஏனோ நான் மறந்துட்டேன்.
அது பார்த்து லூ போட்டா, ஆனா உனக்கு தெரியல.
புஷ்பலூடா. ஏய், என்னடா காலத்தாமான்னு கேட்டு நான் அறவுராச்சு. ஆனா இதுவரைக்கும் அந்த கேள்வி பதில் சொல்லாம என்னென்ன வார்த்தை.
ஆமா,
ஊர்ல இருக்கிற குரங்கு மாதிரியே இருக்குது.
அட பாரு.
ஐயா
ஏய் என்னடா என்னடா என்ன?
ஐயோ ஐயா என்னமோ அந்த போச்சுன்றானே ஐயா.
ஏய் ஏடா அது போச்சு?
அது வந்துடா பாவி.
போச்சா?
ஏய் ஏடா அது போச்சு?
என் மொண்டாட்டி கூட பதில் சொல்லுவேன்,
யாரு?
ஆ
என் மாமியார் சொல்ல முடியாது.
ஏய் உன் பொண்டாட்டி 7 மணிக்கு சொல்லுவியா?
என் மொண்டாட்டி எஜமா, என் மொண்டாட்டி கூட பதில் சொல்லுவேன், என் மாமியார் சொல்ல முடியாது.
ஆ
பாவி, கட்ட பொண்டாட்டிக்கு பதில் சொல்லுவானா மாமியாருக்கு சொல்ல முடியாது.
அவன் மாமியார் வச்சுட்டு இருப்பாங்க ஒரே வீட்டுல ரெண்டு பேரா.
ஏய் என்ன என்னாச்சு?
அதுடா பாவி, ஆனா நான் தொட்டு பார்க்க வரேன்.
ஏனாத்துக்குச்சு? ஏண்டா அந்த இடத்துல தொட்டு பாக்குறாங்க?
சூப்பர் மாமியார் அப்பா.
வெள்ளி அழகரு அழகரு.
வெள்ளி ஒரு வெள்ளி அண்ணாகர் அருந்து போச்சு. இதுக்கு இத்தனை ஆட்டம் இந்த ஊரே அடிச்சு உடனே போறான்.
என் மாமியார் எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கா ஏறி வலிக்கு போய் கேட்டு
எதுக்கு? உண்மைதான்டா.
ரொம்ப ரொம்ப
வந்துடா.
ஏய் இருக்கிற வேலையிலேயே ஏறி வேலை ரொம்ப கஷ்டமான வேலை.
கஷ்டமான வேலைப்பா.
சரியான வேலை அதான் இப்போ.
உன் மாமியாரும் உனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஆமா.
அதை இந்த மேடையில் வந்து சொல்ல வந்திருக்கேன்.
ஏ
ஏய் மூஞ்சாடா இது போட.
என்ன போடா, ஏய் ஆ போடா, முடிஞ்சாச்சு ஏய் போடா.
ஏய்
ஆ நீ சொல்றா, ஐயோ அவங்க பேசுறா,
வாடா இங்க.
சொல்லு ஐயா.
ஏய் எந்த மேடையில் எந்த வார்த்தை பேசினாலும் தெளிவா பேசணும்.
ஐயோ தப்பா எடுத்துக்காத ஐயா.
இப்படி மொட்டை மொட்டையா பேசின பட்ட பட்டியா வாங்கி முடியும்.
ஆ ஐயோ நீ கோசிக்காதீங்க, அது அவனை சொன்ன உன்னை சொல்றேன்.
சரி இப்ப சொல்லு, நீ என்ன காலதாமதம்?
ஐயா எங்கேயா கேக்குறா?
என்ன கேக்குற?
நீ எங்கேயா கேக்குறேன்றா?
உண்ட
ஐயா என் விஷயத்தா கேக்குறேன்னா அச்சுக்குன்னா கடை போயிரியா?
அப்படி சொல்லு. ஏய் அடிக்கிற அடி தானா வெளியே வர வார்த்தை.
அச்சுமா ரொம்ப அடிக்காதே, ஆட்டுக்கிற மெருகுது பேண்ட் ஜிப்புங்க.
சொல்லு. என்னது அப்படியா? சரி போத்தாங்கன்னு சொல்லிடு.
என்னாச்சா தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா.
அறுத்துக்கிற மாதிரி கேட்டு.
உனக்கு முன்னாலே வந்திருக்கோம், ஏன்டா வரலன்ற.
ஆமாண்டா.
ஐயோ வந்திருப்போங்க. எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 6 மாசம் ஆச்சு.
உண்மைதான்.
உனக்கு தெரியாமலையா?
நான் தானே அவனுக்கு திருமணம் செஞ்சு வச்சேன்.
நீ தான் வந்து கூட்டி வச்சுட்டு வந்த.
நான் தான் நான் தான் கல்யாணத்தை செஞ்சு வச்சேன்.
கல்யாணங்க, கல்யாணம் கல்யாணத்தை வச்சுட்டு வந்தீங்க.
அப்படி சொல்லு.
அதெல்லாம் எந்த குறைபாடு இல்லை ஐயா. நல்லா கூட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏய்
திருமணம் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டீங்க.
பிறகு
ஐயோ கல்யாணம் ஆனோடனே மாமியார் வந்து முதல்ல மறு விருந்து கூப்பிடுவாங்களாமே.
உண்மைதான்டா.
ஐயா இந்த மறு விருந்துனா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க.
அப்படியா?
நானே முதல் முறையா கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஃபர்ஸ்ட் டைம்.
நீ தான் முதல் முறையா கல்யாணம் பண்ணிருக்க.
ஆமாங்க.
நாங்கெல்லாம் அதை உட்காந்துங்கிறாங்களே, ஃபர்ஸ்ட் ஒரு 7-8 முறை கல்யாணம் பண்ணிட்டு பிறகு ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க.
அப்படியா?
ஏய் அனா சார் பீட, ஆண்களோட வாழ்க்கையிலும் பெண்களுடைய வாழ்க்கையிலும் திருமணம் ஒரே முறை தான்.
அண்ணா ஒரே முறை தான் என் கல்யாணத்துக்கு போகும்போது தான் இந்த வேலை வரணுமா?
ஆமா, ஆனா பஸ் தான் அப்பப்போ வந்து போவோம்.
ஆ போல ரைட் போல ரைட் போல ரைட். ஆ right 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 right. இருப்பா இருப்பா. ஆ போலாம்பா போலாம்பா. ஆ போலாம் போ போலாம் போ போலாம் போ. ஆ போலாம் போ போலாம் போ. மறு விருந்து எப்படி இருக்குன்னே தெரியாதுங்க. நான் கலெக்டர்லாம் ரெடி ஆயிட்டு நேரா போயிட்டு எங்க மாமியார் வீட்டு போய் இறங்குறேன். நான் இறங்கி போய் எங்க மாமியார் வீட்டு வச்சு பாரு, காலை வச்சு பாரு, உடனே என் மாமியார் கிளப்பிக்கிச்சு.
கிளம்பிக்கிச்சு. சரி, அது கிளம்பு, நீ சொல்லு.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். சந்தோஷம் வேலை பிடிச்சி அப்படியே உட்காரு எல்லாரும். ஐயா மாமியார் போனா எங்க மாமியார் சந்தோஷம் வந்து போச்சு.
பிறகு
ரொம்ப நாள் கழிச்சு மறுப்புல வரான்னு சொல்லிட்டு எங்க மாமியார் நடு வீட்டுல உட்கார வச்சு ஒரு பெரிய தாழை வாழையிலே வெட்டியா தான் போடுறாங்க.
உட்கார வச்சு, ஏய் மாமியார் வீட்டுக்கு மருமகன் போனா இது எல்லாம் நடக்கிறது என்னடா?
ஐயோ எந்த பெரிய வாயலா அப்பதான் நினைக்கிறேன் நானு.
என்னது?
அடடே வாழை எலியே இந்த பேச்சுக்குது, நம்மளுக்கு மாமியார் பலகாரம் ஏதோ அந்த பஸ் வச்சிருக்குதா நம்மளுக்கு.
மாமியார் இலையே இப்படி பெருசுது, மாமியார் பலகாரம் எவ்வளவு பெருசுக்குது.
அதாங்க எனக்கு
உன் புத்தி காட்டு பத்தியா?
மறுபடியும் செஞ்சு வச்சுக்கிற பலகாரம், அந்த பலகாரம் எப்படி இருக்குதோ ஆவலா காத்து இருக்கிறேன்.
அப்படி சொல்லு. பிறகு
எங்க மாமியார் சும்மா இருக்கிறாங்களா? திப்பு திப்பு ரூம் உள்ள ஓட்டு, அதான் ரூம் உள்ள போயிட்டு எங்க மாமியார் பெரிய செட்டில தர்றாங்க பலகாரத்தம்.
ஏய் ரூம் உள்ள போயிட்டு பலகாரம் கொண்டு வந்திருக்காங்க.
ஓ எங்க மாமியார் செட்டி அந்த பேசுக்குது.
மாமியார் சட்டி இந்த காலத்துல பொண்ணை கல்யாணம் பண்ண போறவன் மாமியார் சட்டி பார்க்கறதுக்குனே போறான்.
ரொம்ப பேசுங்க.
அதுல நீ ஒரு ஆளு.
அதாங்க மாமியார் இல்லைங்க ஐயா, அதான் பலகாரம் வச்சிருக்கிற பாத்திரம் ரொம்ப பெருசாகுது.
மாமியார் பாத்திரம் இதை பெருசா கொண்டு வந்துருச்சு.
அப்பதான் நினைக்கிறேன் பலகாரமே இந்த பேசுக்குது, அப்ப மாமியார் செஞ்சு செட்டி அதை பேசுக்குது, மாமியார் செஞ்சு வச்சுக்கிற பலகாரம் எது பேசி வச்சிருக்குதோ அவளை.
என்ன? ஏய் சட்டி எவ்வளவு பெருசு இருக்கு, பலகாரம் எவ்வளவு இருக்கும்?
அதாங்க எவ்வளவு சுவையா இருக்குமோ சொல்லிட்டு அவளா காத்துருக்கிறேன். எங்க மாமியார் சும்மா இருக்கிறாங்களா? அந்த சட்டி தொண்டாங்க போடுறா, வாசனை சும்மா மோனியா மூக்குக்கு ஏறுது, அற்புதமான வாசனை.
அப்படியா?
அவளா காத்துருக்கிறேன் நானு.
அப்படியா?
அந்த மாமியார் எனக்கு அந்த சட்டி உள்ள கை விட்டு ரெண்டு களிமதி எத்தி எலையில வைக்கிறாங்க.
களி பத்தையா?
இங்க அந்த பஸ்ஸுக்குது அப்படியே உன் மூஞ்சி மாதிரியா இருக்குது பாத்து.
அடா பாவி, என் மூஞ்சி மாதிரி, என் மூஞ்சி மாதிரி இருக்கு.
ஐயா அங்க வச்சுக்கிறாங்க போடு. ஐயா குண்டா உருளையாக்குதுங்க.
ஏய் களி பத்துன்னு சொல்லிட்டேன்.
ஆமா
ஆனா அந்த களிக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா?
களிக்கு விருந்தா என்னங்க?
ஆமாண்டா, இந்த உலகத்திலே களி சாப்பிட்டாருங்க அந்த காலத்து உடம்புகள் இன்றைக்கும் சோமா வலிமையான உடல்.
ஓ
116 வயசு குவித்தாங்கடா.
200 வயசு கொடுத்தா யார் வேணாம். நான் அந்த காலத்துல இருக்கிறேங்க.
அதனால
கால கண்ட காலம் மாறி போச்சு. 2025 இந்த காலத்துல ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு மட்டன் ரைஸ், ஒரு சிக்கன் ரோல் மட்டன் ரோல் போட்டா தானே
235
25.
இங்கிலீஷ் சரி ஆகட்டும்.
காலம் மாறி போச்சுங்க ஐயா. அப்பதான் என் மாமியாருக்கு ஒன்னும் கோவம் வந்து போச்சு.
எதுக்கு?
இஷ்டம் அடிச்சு ஏழைய மாமியார் முடிஞ்சிட போச்சுட்டு போய் எங்க மாமியாரோட துணி வேலையா உட்காந்துங்க. நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க மாமியார் துப்பு துப்புன்னு வந்து ஓடியாடுறாங்க.
பிறகு வந்தாங்க
ஐயா பாப்பா வந்து சாப்பிட பாப்பா. ஏய் தப்போ பழைய பழைய என் மாமியார் என் மாமியார் கேக்குறேங்க.
யாரு? ஏய் பிறகு
நான் ரொம்ப நாள் கை சேர்த்துக்கிறேன், நீ போடுவ களிமுத்த துண்ணுமா பாருங்க பாரு. அப்பதான் என் மாமியார் சொல்றாங்க, மருமகனே மருமகனே, இது ஒண்ணும் களிமுத்த கிடையாது, இது பார்த்தா சிமிலி பலகாரம்ன்றாங்க.
என்னன்னு? சிமிலி பலகாரமா? அட மூதேவி, இது அப்பவே சொல்லக்கூடாதா?
ஏன்னா என்னப்பா
சிமிலி பலகாரம் எப்படிப்பட்ட பலகாரம் தெரியுமா?
எப்பேற்பட்ட பலகாரம் எப்படிங்க?
அதை எப்படி செய்வாங்க தெரியுமா? டேய், கேழ்வரகு மாவு அடை தட்டி எள்ளு வேர்க்கடலை அத்தனையும் பொன்மரலா வறுத்து அதோடு போட்டு வெள்ளத்தை போட்டு இடிச்சு சாப்பிட்டா அடா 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 அதனுடைய சுவையே வேறடா.
அதை தட்டி எள்ளு வறுத்து ஐயா எங்க மாமியார் உரல வச்சு எங்க மாமனார் உலக்கிலே வச்சு செஞ்சுக்கிறாங்க மாதிரி இருக்குது அந்த பலகாரத்தை.
மாமியார் உரல்ல மாமனார் இடிச்சாராம் உழைக்கல.
பரவாயில்ல, நான் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் பாரு. எங்க மாமியார் கோச்சின்னு போய் கம்முன்னு படுத்துட்டாங்க.
பார்த்துட்டாங்க.
நான் என்ன பண்றது, எனக்கு பசி வேற தாங்க முடியல.
பிறகு
எங்கேயாவது கேட்டு வாங்கி சாப்பிடலாம் நினைக்கிறேன். கவுரு கொச்சலா போடுமா மாமியார் வீட்டுக்கு போட்டுன்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் சமாளிச்சிருக்கிறேன்.
சமாளிச்ச.
இதெல்லாம் பார்த்தா வேலை ஆகாது, கம்முன்னு பாய் வச்சு போட்டு பத்துலான்னு சொல்லிட்டு நேரா பாய் எடுத்துக்கிட்டு எங்க மாமியார் பெட்ரூமுக்கா போயிருக்கிறது. அந்த மாதிரி போயிருக்கிறேன் நான்.
மாமியார் பெட்ரூமுக்கு.
நேரா போயிருக்கிறேன்.
பிறகு
பாய் விரிச்சு போட்டுங்க போட்டுக்கிறேன். பிறந்து உண்டு பாக்குறேன், எனக்கு தூக்கமே வரல ஐயா.
வேண்டாம், ஒரு மனிதன் பசியோடு படுத்தா எப்படிடா தூக்கம் வரும்?
ஐயோ, நான் முடிஞ்ச வரைக்கும் சமாளிக்கிற வேலை ஆகுற மாதிரி தெரியல. இதெல்லாம் பார்த்தா வேலை ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்போதான் ஒரு வாசனை கபகபானு என் மூக்குக்கு வருது.
சொல்லிட்டு வாசனை வந்ததா?
என்ன வாசனை?
என்னடா வாசனை?
இந்த சிமிலி இடிச்சு வச்சுக்கிறாங்களே உரலு, எங்க மாமியார் உரலு பக்கத்துல தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
மாமியார் வரல பக்கத்துல இருக்குது. ஏய் மூதேவி, மாமியார் வந்து பெத்த தாய்க்கு சமம்.
ஆமாங்க,
அவரை போய் மாமியார் வரல மாமியார் உலகன்றிய.
தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த சிமிலி இடிச்சு வச்சுக்கிறாங்க அந்த உரலுங்க, அது பக்கத்தாங்கிற மாதிரி இருக்குது.
பிறகு
அந்த சிமிலியா வாசனை மூக்குக்கு ஏறுது, என் பசி கலாரி விடுது.
பிறகு
இதெல்லாம் பார்த்தா வேலை ஆகாது, இது எப்படிதான் இருக்குது பார்த்தலாம்னு சொல்லிட்டு அப்படியே உரல் உள்ள கை விட்டங்க.
சொல்லிட்டு
அப்படியே எட்டி என் வாயில வச்சு போறா. எம்மா உங்க வீட்டு டேஸ்டா எங்க வீட்டு டேஸ்டா அவ்வளவு அற்புதமாக தாத்தா.
என்னடா அப்படியா?
இதெல்லாம் கை விட்டு சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்காது. நேரா தலையை உள்ள விட்டு நாங்க போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுங்க தலையை மாமியார் வரல.
உரல்ல தாயை விட்டுட்ட.
மொத்த சிமிலி பழக்கத்தை சாப்பிட்ட ஐயா. சாப்பிட்டு அந்த தலையை வெளியே எடுக்கிறேன்,
என்னடாச்சு?
என் தலை வெளியிலே வரல ஐயா.
அடப்பா, இப்ப வேண்டாச்சு.
உரல்லே மாட்டி நின்று போச்சு. முடிஞ்ச வரைக்கும் இச்சுக்கிறேன், வேலை ஆகிற மாதிரியே தெரியல.
பிறகு
இந்த உரலை இச்சுக்கணும் நேரா மாமியார் விட்டு பேக்கிற ஐயா போயினுக்கிறேங்க.
போய்ங்கிற
ஐயோ எப்பா, எனக்கு நைட்டு தூங்கும் போது ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இருக்குதுங்க.
என்னடா
உள்ள ஒண்ணுமே போட மாட்டேன், ஒரே ஒரு வேஷ்டி கட்டுன்னு படுப்பேன்.
அப்படியா? ஆனா நான் எப்ப பார்த்தாலும் ஏழ்மை சொல்லுவேன் அத.
அந்த மாதிரி மாமியார் வீட்டுக்கு போன பாரு, மாமியார் வீட்டு பேக்கிற வையா போற வழியில இந்த வேஷ்டி உருவிக்குமா.
பிறகு
நான் பாரு பிறந்த மேனில வேஷ்டி எடுத்துக்கிட்டு பொல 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 பொலன்னு போயிருக்கிறேன்.
அடப்பாவி
சரி, ஏன் மாமியார் விட்டு மாட்டு கொட்டா வந்துச்சு, அதோட இந்த உடல் நின்று போச்சு.
வந்தது.
அதுக்கு மேல வேலை ஆகல ஐயா. சரி, ஏன் மணி 4 மணி ஆச்சுங்க.
4 மணி ஆச்சு.
4 மணி ஆச்சுன்னா என் மாமியாருக்கு பால் கறக்கிற வழக்கமா இருக்குது. எப்போ 4 மணி ஆனோன்னு எங்க மாமியார் ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கின்னு அந்த மாட்டு தேர்ந்து வந்துருக்கிறாங்க.
பிறகு
அன்னைக்குன்னு பார்த்தா அந்த மாடு அடுத்து ஓட்டுக்குது. எப்போ என் மாமியாருக்கு மாலை கண்ணாட்டங்குது. வர வழியில கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க. நான் 4 காலை பாய்ச்சி நிக்கிறேன்னு அந்த கண்ணுக்குட்டிக்கு ஆத்தா யாரு மச்சான்னு தெரியக்கூடாது. எப்போ ஐயோ நான் தான் அவங்க ஆத்தா நினைச்சுக்கினேன். வந்து ஒரு முட்டு முட்டிச்சு பாரு. எந்த எனக்கு உலகத்தெல்லாம் கதைக்கு போச்சு ஐயா.
அப்படியா?
இதோட விட்டுடுவாங்க ஓடி போடலான்னு பார்த்தா எங்க மாமியார் அந்த தண்ணி எடுத்துக்கிற பக்கத்துல வர்றாங்க.
எதுக்கு?
இதே இந்த மாடு தோதாங்க நச்சுக்கினா எங்க மாமியார் உள்ளங்கல்ல தண்ணி ஊத்திக்கினா எத்தனை அடிக்கிறாங்க. எனக்கு பொழிச்சு பொழிச்சு
வேற சொல்லு.
எங்க மாமியார் அடிக்க அடிக்க எனக்கு அப்படியே தெம்மா இருக்குது.
பிறகு
இதோட விட்டுடுவாங்கன்னு பார்த்தா உடனே எங்க மாமியார் பால் கறக்க போறாங்க. எடுத்து என் மடியில கை வச்சாங்க பாரு, கூட்டாங்க மூணு ஊரை.
எதுக்குடா?
போன வார்த்தா பசு மாடு வாங்கினேன். மாடு வாங்கும்போது நாலு காம்பு இருந்துச்சு, இன்னைக்கு மூணு காம்பு காணும், ஒரே காம்புக்கு சொல்றாங்க.
என்னடா காலதாமதம் என்றால் இப்படி.